எந்த வேர்வைக்கும் வெற்றி வேர்வைக்கும். ராஜாவை பார்த்து இந்த உலகம் ஏதாவது கற்றுக்கணும்னு விரும்பினால் யாருடைய முன்னேற்றத்தையும் யாரும் தடுக்க முடியாதுங்கிறத தான் செய்தியாக எடுத்துக்கணும்.
முதல்ல ராஜா மாதிரி ஆளே கிடையாது.
அவரை ஒரு இன்னைக்கு வந்து எங்க ஊர்க்காரரை தான் பார்க்குறேன். எங்க வயக்காட்டுல இருந்த எங்க பெரியப்பா, எங்க சித்தப்பா, எங்க மாமா ஒருத்தர் வந்து ஒரு இசைக்கலைஞனா மாறி இருந்தாரு அப்படின்னா அவர் என்ன மாதிரி இருப்பார்?
தென்பாண்டி சீமையிலே.
இப்ப கூட நீங்க அந்த அந்த தீம் மியூசிக்கை போட்டா வந்து ஆடிடுவாங்க. தரரரரரரரா, தரரரரரரரரா அப்படின்னு. ராஜா சாரை ஒரு பக்கம் ரசிக்கிறவங்க, பஸ் கண்டக்டர் இன்னைக்கு நீங்க கவனிச்சு பாத்தீங்கன்னா அதிகபட்சமா பேருந்துகள்ல வந்து பயணிக்கக்கூடிய பாடல் அப்படின்னா அவருடைய பாடல். இன்னைக்கு வரக்கூடிய பாடல்கள் பெரும்பாலும் நீங்க பேருந்துகள்ல கேட்க முடியாது. இப்ப பொட்டு வச்ச தங்க குடம் அப்படிங்கிற ஒரு பாட்டு இப்ப ட்ரெண்ட் ஆகுது. என்ன காரணம்? இந்த எடுப்பு இசையை உங்களை வந்து ரசிக்க வச்சிடும். அவரு வந்த பிறகுதான் உங்களுக்கு ஸ்டீரியோபோனிக் வருது. அதுக்கு முன்னாடி மோனோ தான். இப்போ ஒரு பாட்டு வருதுன்னு வச்சுக்கோங்களேன், பூவே பூச்சூடவா எந்த நெஞ்சில் பால் வார்க்கவா அப்படிங்கையில தரராரே அப்படிங்கும். இந்த தரராருங்க என்ன அப்படின்னா அவளுக்கு ஏதோ பெரிய ஏக்கம் இருக்குடா அப்படின்னு உங்களை உணர வைக்கிறது இல்லை. நீங்க கவனிச்சு பார்த்தீங்க அப்படின்னா ஒன்னொன்னுக்கும் ஒரு பேட்டர்னை பயன்படுத்தியிருப்பார். சோகம்னா சோகத்துக்கு ஒரு பேட்டர்னை பயன்படுத்தியிருப்பார். சோகத்துல பல சோகம் இருக்கு.
Vaagai Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கிறார் இசை விமர்சகர் திரு ஆலங்குடி வெள்ளசாமி அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
தமிழ் சினிமாவை பொறுத்த வரைக்கும் எத்தனையோ இசையமைப்பாளர்கள் வந்தாலுமே ilayaraja அவர்களுக்குன்ற ஒரு தனி இடம் இருந்துட்டே தான் இருக்கு. இப்போ வரைக்கும் ட்ரெண்டிங்லேயே இருந்துட்டு இருக்காரு. ஒரு கான்சர்ட் அப்படின்னு வச்சாருன்னா மக்கள் அவ்வளோ பேர் வந்து பாக்குறாங்க.
ம் ம் ம்
அந்த அளவுக்கு ஒரு தன்மையை வந்து உண்டாக்கி இருக்கிறாரு அப்படின்னே சொல்லலாம். அதுக்கான காரணங்கள் என்னவாக இருக்கு?
ம்
அவருடைய தனித்தன்மை அப்படின்னு பார்த்தா நீங்க என்ன சொல்வீங்க சார்?
அவர் தனித்தன்மைன்னு பல விஷயங்களை சொல்ல முடியும்.
ம்.
ஒண்ணு என்ன அப்படின்னா அவருக்குள்ள இருக்கக்கூடிய இந்த கிராமத்து மனுஷன். இப்போ கூட அவர் என்ன, நீங்க சென்னைக்கு வந்து ஏறத்தாழ ஐம்பது வருஷத்தை கடந்துருச்சு. ஆனா நான் பார்க்கறது அவரை ஒரு இன்னைக்கு வந்து எங்க ஊர்க்காரரை தான் பார்க்குறேன். எங்க ஊர்க்காரன்னா அவர் தேனி, நான் புதுக்கோட்டை. ஆனா இருந்தா கூட எங்க எங்க ஊர்ல எங்க வயக்காட்டுல இருந்த எங்க பெரியப்பா, எங்க சித்தப்பா, எங்க மாமா ஒருத்தர் வந்து ஒரு இசைக்கலைஞனா மாறி இருந்தாரு அப்படின்னா அவர் என்ன மாதிரி இருப்பார்? அப்போ அவருக்கு அந்த வரப்பு பத்தி தெரியும், அவருக்கு வாய்க்கால் தெரியும், அவருக்கு குளம் தெரியும், அவருக்கு மரம் தெரியும், அவர் கொக்கு எப்படி நடந்திருக்கு அப்படின்னு தெரியும். அப்போ இந்த காத்து எங்க சலசலக்குது இதெல்லாம் தெரியும். அப்ப ஒரு ஒரு கிராமத்து மனிதனா, ஒரு இயற்கையை நேசிச்ச மனுஷனா அப்படித்தான் நான் ilayaraja வை ஒரு பக்கம் ஒரு பக்கம் பார்க்குறேன்.
ம்.
இன்னொரு பக்கம் நீங்க கவனிச்சு பார்த்தீங்க அப்படின்னா அவருக்குள்ள இருக்கக்கூடிய இசைக்கூறுகள், அவருக்கு நீங்க இடையிசை இருக்கு இல்லையா, பாடல்ல வரக்கூடிய இடையிசை அப்படின்னு சொல்லுவோம். அது முன்னிசை, பாடல் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய இசை முன்னிசை, இடையில இருக்கக்கூடிய சரணங்களுக்கு பல்லவிக்கு நடுவில் இருக்கக்கூடிய இசை அது இடையிசை அப்படின்னு பேரு. இந்த இடையிசையில அவர் பண்ணியிருக்கக்கூடிய ஆளுமைகள் இன்னொன்று இருக்கு. அது என்ன அப்படின்னா படம் முழுக்க அவர் பண்ணியிருக்கக்கூடிய அந்த பின்னணி இசை. நீங்க அந்த ஒரு இசைஞானி ilayaraja காலத்துக்கு பிறகுதான் பின்னணி இசை அப்படிங்கிறது கூடுதலாக பேசப்பட்டுச்சு. ஒரு பாடலுக்கு ஒரு படம் வந்துச்சு அப்படின்னா அந்த பின்னணி இசை குறித்து சாகிக்கிறது இருக்கு இல்லையா? குறிப்பாக நீங்கள் punnagaimannan படம் பார்த்தவங்களுக்கு தெரியும். அதை இப்போ கூட நீங்கள் அந்த அந்த தீம் மியூசிக்கை போட்டால் வந்து ஆடிடுவாங்க, தரரரரரரரா, அப்படின்னு.
ம்.
அப்ப ஒரு தீம் மியூசிக்கை வச்சு இப்போ இது வந்துட்டுப்பா, இது இந்த படம்பா அப்படின்னு நீங்க சொல்றக்கூடிய இடம் இருக்கு இல்லையா? அந்த பின்னணி இசையில த இந்தியாவில் மிகச்சிலர் தான் ஒரு படத்துக்கான பின்னணி இசை கூறுகளோட சேர்த்து பண்ணக்கூடியவங்க அப்படின்னு. இசை எல்லாரும் முடியும், ஆனா நீ இதுக்கு இதுதான் செட் ஆகுன்றது இருக்குல்ல. இது ஒரு மாயம். இசை அப்படிங்கிறது ஒரு மாயம்.
ம்.
நீ இசையை கையில பிடிக்க முடியாது, இசையை காதால கேட்க முடியுமே தவிர நீ ஓவியத்தை தொட்டு பார்க்க முடியும், பார் பார்க்கவும் முடியும்.
ம்.
ஆனா நீ இசை வந்துட்டு ஒரு மாயம். அவங்க சொல்லுவாங்கல்ல கடவுள் மாதிரி அப்படின்னு, அது மாதிரி தான் இசை. நீங்க பதிவு செஞ்சிருந்தா கூட உங்களால் பார்க்க முடியாது. அப்போ ஒரு வித்தியாசமான அந்த இசை இருக்கு இல்லையா, அதை வந்து கையில பிடிச்சி உங்ககிட்ட கொடுக்கறது இருக்குல்ல, அது வந்து அவர் ரொம்ப ரொம்ப அற்புதமா பண்ணியிருப்பார்.
ம்.
அப்ப இந்த கூறுகள் தான் அவரை வந்துட்டு இப்போ வரைக்கும் இயங்க வச்சிருக்கு. என்னன்னு சொல்ல போனா ஆஹ் யதார்த்தமா நான் அறிவுமதி பாடலாசிரியர் அறிவுமதி கிட்ட பேசிக்கிட்டு இருக்கப்போ ஒரு விஷயம் சொன்னார். என்ன அப்படின்னா, ilayaraja நிறைய பாடல் கொடுத்துட்டாருப்பா கிராமிய பாட்டு. ஆனா நீங்க கவனிச்சு பார்த்தீங்கன்னா அதையும் தாண்டி ஒவ்வொரு ஏரியாவுக்கான பாடல் இன்னும் இருக்கும். நீங்க தென் மாவட்டங்களுக்கு போயிட்டீங்க அப்படின்னா தேவா பாட்டு கேட்பாங்க. இன்னும் சொல்ல போனா அந்த கிராமிய பாடல்கள் பாடின பாடல்கள் இருக்கு இல்லையா, அந்த தென் மாவட்டங்கள்ல குறிப்பா அதுவும் ஒரு என்ன நான் சொல்றது ஒரு தொண்ணூறுகளுக்கு முன்னாடி வந்த கிராமிய பாடல்கள், கோட்டை கோட்டைச்சாமி ஆறுமுகம் மாரியம்மா, அதே மாதிரி தேக்கம்பட்டி சுந்தரராஜன், அதே மாதிரி விஜயலட்சுமி நவநீத கிருஷ்ணன், அதே மாதிரி புஷ்பவனம் குப்புசாமி, இப்படி வந்து ஒரு குறிப்பிட்ட பாடகர்கள் இருக்காங்க கிராமிய பாடகர்கள்.
ம்.
அதே மாதிரி பறவை முனியம்மா, இப்படி ஒரு கொல்லங்குடி கருப்பாயி, இப்படி பாடகர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்க பாட்டையும் கேட்டுக்கிட்டு இருப்பாங்க.
ம்.
எப்படி ஒரு பக்கம் இசைஞானி ilayarajaவுடைய பாடல் கேட்டுக்கிட்டு இருக்காங்களோ அது மாதிரி அவங்க பாட்டையும் கேட்டுக்கிட்டு இருக்காங்க. ஏன் கேட்குறாங்க அப்படிங்கிறப்ப நமக்கு என்ன தோணுது அப்படின்னா, இந்த பாடல் இவன் தாத்தன் கேட்ட பாட்டு, இவன் பாட்டன் கேட்ட பாட்டு, இவன் முப்பாட்டன் கேட்ட பாட்டு, இவன் ஓடிக்கிட்டு இருக்கும்போது வயல்ல நடவுல நடவு நடுறப்ப இவன் கேட்ட பாட்டு, அந்த பரிச்சயம் அவனுக்கு அந்த ஜீன்ல வந்து காலங்காலமா இருக்கு.
ம்.
அப்ப இருக்கிறப்ப அவனுக்கு எப்படி ராஜா சார ரசிக்கிற அந்த தன்மை இருக்கு. ஏன்னா இவர் அதுக்குள்ள தான் வர்றாரு. இவர் கூடுதலா என்ன பண்றாரு அப்படின்னா இசைக்கோர்ப்பை சேர்த்து கொடுக்குறாரு, அதுக்குள்ள வேற என்ன ஜாலம் பண்ண முடியுமோ அதெல்லாம் பண்ணி கொடுக்குறாரு.
ம்.
இப்ப அது மாதிரி தான் எப்படி ராஜா சாரை ரசிக்கிற மாதிரி அங்க ரசிக்கிறாங்க. நீங்க இங்கேயும் வட வடக்கே கவனிச்சு பார்த்தீங்கன்னா ராஜா சாரை ஒரு பக்கம் ரசிக்கிறவங்க இன்னொரு பக்கம் கானாவை ரசிப்பாங்க சென்னைக்குள்ள. அப்ப என்ன அப்படின்னா அந்த மண் சார்ந்த பாடல்கள் அந்த மக்களுக்கு வர்றப்ப அவங்களுக்கு இன்னும் கூடுதல் கவனம் வருது.
ம்.
நீங்க அந்த வகையில தான் அவருடைய பாடல்கள் ஒரு பக்கம் ரசிக்கப்படுது. இன்னைக்கு நீங்க இப்போ பார்த்தீங்க அப்படின்னா சாதாரண ஒரு டிராக்டர் ஓட்டுறாள் இசைஞானி ilayarajaவோட பாட்டை கேட்டு போயிட்டு இருப்பார். ஒரு பஸ் கண்டக்டர் இன்னைக்கு நீங்க கவனிச்சு பார்த்தீங்கன்னா அதிகபட்சமா பேருந்துகளில் வந்து பயணிக்கக்கூடிய பாடல் அப்படின்னா அவருடைய பாடல்கள், அதுக்கடுத்து தேவாவுடைய பாடல், அதுக்கடுத்து எஸ் ஏ ராஜகுமார், சிற்பி, நீங்க அப்படி போகலாம். அதுக்கு பிறகு நீங்க இன்னைக்கு நீங்க இன்னைக்கு வரக்கூடிய பாடல்கள் பெரும்பாலும் நீங்க பேருந்துகளில் கேட்க முடியாது.
ம்.
இன்னைக்கு வரைக்கும் இன்னைக்கு இருக்குல்ல, ஏறத்தாழ ரெண்டாயிரத்துக்கு பிறகு வந்த பாடல்களே நீங்க பெரும்பாலும் பேருந்துகள்லையோ இல்லை நீங்க நீங்க தனியாக போகும்போது உங்களால் கே கேட்க முடியாதுன்னு நான் சொல்ல வரல. அந்த ஓட்டுநரே போடணுங்கிற எண்ணத்துக்கு வர்றதில்லை, அதை நடத்துனரே அந்த பாட்டை போடணும் அப்படிங்கிற எண்ணத்துக்கு வர்றதில்லை. இப்போ தேவை என்ன அப்படின்னா, நீங்கள் ஒரு ஒரு பாட்டை ilayaraja ஒரு ஒரு சிடியோ இல்லை அவருடைய ஒரு பிளேலிஸ்ட்டை போட்டு விட்டுட்டு, இப்போ நானெல்லாம் என்ன செய்வேன் அப்படின்னா, எனக்கு நான் ஒரு நான் தனியாக காரில் போகிறேன் அப்படின்னா என்ன பண்ணுவேன்னா, எனக்கு துணை வந்துட்டு ரொம்ப ஷார்ப்பாக ilayaraja தான் இருப்பார்.
ம்.
என்ன அப்படின்னா, ஒரு பிளேலிஸ்ட் எனக்கு அன்னைக்கு அந்த மூணுக்கு என்ன பிளேலிஸ்ட் பிடிக்குதோ அந்த பிளேலிஸ்ட்டில் போட்டு விட்டுட்டு நான் காரை ஓட்டிக்கிட்டு இருந்தேன் அப்படின்னா அது பாட்டுக்கு போய் சேர்ந்துருக்காரு.
ம்.
அப்போ என்ன அப்படின்னா, அப்போ வழித்துணையாக அவருடைய பாடல்கள் ஒரு பக்கம் இருக்கு.
சார், அதே மாதிரி இப்ப ilayaraja அவர்களை பொறுத்த வரைக்கும் அவருடைய பாடல்கள், அவருடைய இசை எல்லாமே வந்து ட்ரெடிஷ்னலா எந்த ஒரு டிஜிட்டல் இதையுமே யூஸ் பண்ணாம அப்படியே ட்ரெடிஷ்னலா ரா மியூசிக்லயே மக்களை வந்து அந்த அளவுக்கு நெகிழ வைத்தாரு அப்படின்ற ஒரு இது இருக்கே, அதை எப்படி பாக்குறீங்க?
டிஜிட்டலை யூஸ் பண்ணாமல் எல்லாம் கிடையாது, அவர் நிறைய பயன்படுத்திட்டார்.
ம், ம்.
ஏன்னா நீங்க எல்லா இசையமைப்பாளர்களுமே அவங்க காலத்துல என்ன விஞ்ஞான கூறுகள் வருதோ அதை சேர்த்துக்கிட்டு தான் பண்ணாங்க. நீங்க இப்ப ஆரம்ப காலத்துல கே வி மகாதேவன் இருந்திருப்பாரு, அவங்க காலகட்டம் வேற.
ம்.
அதுக்கடுத்து மெல்லிசை மன்னர் வர்றப்ப அவர் காலகட்டத்தில் அவர் ஆரம்பத்தில் வர்றப்ப இருந்த இசைக்கும் நீங்க எழுபதுகளில் அவர் கொடுத்த இசைக்கும் ஏகப்பட்ட வேறுபாடுகள் இருக்கும். ஏன்னா அதுக்கு பிறகுலாம் வந்து நிறைய கருவிகளை சேர்த்துட்டாரு, ட்ரம்பட்ல இருந்து அது இது
ம். கருவிகளை தாண்டி டிஜிட்டலைஸ்டா இப்போ வாய்ஸ் இதுல எல்லாம் இருக்குல்ல சார், அந்த மாதிரி.
டிஜிட்டலைஸ்டு தான். நீங்க ராஜா சார் வந்துட்டு என்ன பண்ணார் அப்படின்னா, அவர் வந்த பிறகுதான் உங்களுக்கு ஸ்டீரியோஃபோனிக் வருது. அதுக்கு முன்னாடி மோனோ தான்.
ம்.
மோனோன்னா மொத்தமா எல்லாமே ஒரு ஸ்பீக்கர்ல தான் வரும்.
ம்.
நீங்க பத்து ஸ்பீக்கர் வச்சாலும் பத்து ஸ்பீக்கர்லயும் எல்லாமே வரும். ஆனா ஸ்டீரியோஃபோனிக் அப்படின்னு பிரியா படத்துல வந்த பிறகு பார்த்தீங்கன்னா எனக்கே பெரிய ஆச்சரியமா இருக்கும். ரெண்டு ஸ்பீக்கர் வச்சா இது எப்படி கேட்குதுன்னு எனக்கு ரொம்ப ரொம்ப இதாக இருந்தது. நான் சின்ன பையன் இப்போ. இதுல இப்போ ஒரு ஆண் பாடுற மாதிரி இருக்கும், இதுல பெண் பாடுற மாதிரி இருக்கும், எப்படி இது அப்படின்னு ஒரு அந்த ஆச்சரியத்தை ஏற்படுத்துனுச்சு. அதுல தான் அந்த சில்லிங் சவுண்டெல்லாம், அதுக்கு முன்னாடி சில்லிங் சவுண்டெல்லாம் கேட்க முடியாது. அப்போ அதுக்கு அப்போ அவரும் அந்த டிஜிட்டலைஸ் பண்ணதை பயன்படுத்தினார். அதே மாதிரி புன்னகை மன்னன்ல முதல் கம்ப்யூட்டர் இசை அப்படின்னு போட்டே விளம்பரப்படுத்துனாங்க புன்னகை மன்னன்ல.
ம். ம்.
அதெல்லாம் இந்த இதெல்லாம் வரக்கூடியது. அது இசைப்போர் நீங்க நீங்க டிஜிட்டலைஸ் பண்றது நம்ம என்ன சொல்றோம் அப்படின்னா, இசைக்கருவிகள்லேயே நீங்க ரிதம் பேட் இருக்கு இல்லையா, நீங்க ட்ரம்ஸ் இருக்கு இல்லையா, இப்போ ட்ரம்ஸை வந்து எலக்ட்ரானிக்ஸ் மயமாக்குனாங்க ரிதம் பேட், அது எம்எஸ்வி காலத்துலேயே வந்துருச்சு.
ம்.
அதே மாதிரி கீபோர்டை வந்துட்டு நீங்க மற்ற கருவிகளை கீபோர்டில் வாசிக்கிற பழக்கம் வந்து எம்எஸ்வி காலத்திலே வந்துருச்சு. அதை ராஜா சார் அந்த வந்து அதை இன்னொரு பக்கம் கொண்டு போனார், ரஹ்மான் ஒரு புக் கொண்டு போறாரு. அப்போ நீங்க டிஜிட்டலைஸ் பண்றது அப்படிங்கிறது காலங்காலமா அவங்கவுங்க என்ன பண்ணிக்கிறாங்களோ அதை கொண்டு கொண்டு வந்துட்டாங்க. இன்னொன்று இசை அப்படிங்கிறதுமா, நீங்க என்ன டிஜிட்டல் வேணாலும் பண்ணுங்க, என்ன வேணாலும் நீங்க பண்ணிக்கங்க, ஆனா அதுக்குள்ள ஒரு ஆன்மா இருக்கணும்.
ம்.
அதான் ரொம்ப முக்கியமானது.
ம்.
ஆனா அப்போ உங்களுடைய நீங்க இசையில குறித்து நீங்க பேசுறப்ப அந்த உங்களை ஈர்க்கிறதுக்கு ஏதோ ஒன்று இருக்கணும். இப்ப என்ன அப்படின்னா, இப்போ ஒரு பாட்டு வருதுன்னு வச்சுக்கோங்களேன், பூவே பூச்சூடவா எந்த நெஞ்சில் பால்வார்க்கவா அப்படிங்க அப்படிங்கையில ஒரு சின்ன அது ஏறத்தாழ சித்தார் நினைக்கிறேன், அப்படி போயிட்டு இருக்கும்போது நெஞ்சில் பால்வார்க்கவா அப்படிங்கையில தரராரே அப்படிங்கும்.
ம்.
இந்த தரராருங்க என்ன அப்படின்னா அவளுக்கு ஏதோ பெரிய ஏக்கம் இருக்குடா அப்படின்னு உங்களை உணர வைக்கிறது இல்லை.
ம், ம், ம்.
ஒரு பாட்டுல ஒரு இடம் ஒரு பீஸ் நான் சொல்றேன் உங்களுக்கு. அப்ப தரர உங்களுக்கு இவ்வளவு பெரிய ஏக்கம் இருக்குடா சாமி அப்படின்னு உணர வைக்கிறது அந்த இசை. அது இல்லாம நீங்க கொடுத்துருக்க முடியும் அவரால். அப்ப டிஜிட்டலைஸ் பண்றது அப்படிங்கிறது வேற, நீங்க உங்களை உருக வைக்கக்கூடிய ஒரு தருணம் இருக்குல்ல, அதுதான் ஒரு பாட்டு செய்யணும். அது வந்துட்டு ராஜா சட்டை எக்கச்சக்கமா இருக்கு.
ம்.
அதுக்கு முன்னாடி உள்ளவங்கள்ட்டையும் நிறைய இருந்துச்சு, யாரையுமே நீங்க குறை சொல்ல முடியாது. இப்போ பொட்டு வச்ச தங்க குடம் அப்படிங்கிற ஒரு பாட்டு இப்போ ட்ரெண்ட் ஆகுது. என்ன காரணம்? என்ன காரணம்னா இந்த எடுப்பு இசையை உங்களை வந்து ரசிக்க வச்சிடும்.
ம், ம்.
நீங்க ஒரு நேரம் அதே மாதிரி அது பல பாடல்கள் விஜயகாந்துக்கு பண்ணியிருப்பாரு. அதே மாதிரி எந்த பாட்டு, ஆஹ் கேப்டன் பிரபாகர்ல ஒரு பாட்டு வரும் இல்லையா, அந்த பாட்டு அப்படிங்கிற நம்ம ஒரு அட்டென்ஷன் கிரியேட் ஆயிரும் நமக்கு. அப்பா இந்த பாட்டு தான் போல இருப்பா, நம்ம கேட்க போறப்பா அப்படின்னு நமக்குள்ள ஒரு அட்டென்ஷனை கிரியேட் பண்ணி விட்டுருவாரு.
ம். ம்.
அப்ப இப்போ ஒன்றும் இல்லை, மச்சி மன்னார்னு ஒரு பாட்டு என்னடா அப்படி இருந்துச்சு அப்படின்னா திடீர்னு பார்த்தா மச்சி மன்னார் எம் மனசு அப்படின்னு உடனே இப்ப இளைஞர்கள் நீங்க டூ கே கிட்ஸ் அதுக்கு வந்து ஆடி ரீல்ஸ் போடுறாங்க.
இப்ப இருக்கக்கூடிய ஜெனரேஷன்லயுமே ரசிக்கக்கூடிய அளவு.
ஆமா ஆமா சரி, இதுதான் அப்படின்னா ஒரு பக்கா ஃபோக்கியான ஒரு பாட்டு, புதுநெல் புதுநாத்துல வரக்கூடிய பாட்டு, கருத்த மச்சான் ஆ பூட்டி வச்ச குதிரை உன்ன ஒரு பொண்ணு மாடர்ன் ட்ரெஸ் போட்டு அந்த பாட்டுக்கு ஆடுது.
ம். ம்.
அப்ப என்ன அப்படின்னா ஒரு பாடல் அப்படிங்கிறது ஒரு, ஏன்னா அவருக்குள்ள அவ்வளவு பாடல்களை பண்ணிட்டார். அவருக்குள்ள இன்னொன்னு என்ன அப்படின்னு நீங்க கவனிச்சு பார்த்தீங்க அப்படின்னா ஒன்னொன்னுக்கும் ஒரு பேட்டர்னை பயன்படுத்தியிருப்பார். ஒரு சோகம்னா சோகத்துக்கு ஒரு பேட்டர்னை பயன்படுத்திப்பார். சோகத்துல பல சோகம் இருக்கு. நீங்க ரொம்ப ஆழ்ந்த சோகத்துக்கு ஒரு பேட்டர்ன் பயன்படுத்துவாரு, மெலிதான ஒரு சோகத்துக்கு ஒரு பேட்டர்ன் பயன்படுத்துவாரு. இப்படி ஒரு கூறுகள் இருக்குல்ல, அது ஒரு பக்கம் தனியா பிரிச்சு ஒரு பக்கம் பண்ணியிருப்பாரு. அதை தாண்டி காதல் இருக்கு இல்லையா, இப்ப ராமராஜனுக்கு ஒரு காதல் போட்டு பாட்டு போடும்போது ஒரு மாதிரி பண்ணியிருப்பாரு, மோகனுக்கு போடுற காதல் பாட்டு வேற மாதிரி இருக்கும், இப்ப ரஜினிக்கு போடக்கூடிய காதல் பாட்டு வேற மாதிரி இருக்கும். இப்ப நீங்க அப்போ இன்னொன்னு ஒரு இயக்குனர்னா ஒரு இப்ப நீங்க இப்ப நீங்க இப்ப அப்படி பார்க்க முடியாது ஒரு இசையமைப்பாளரை. இது வந்துட்டு இந்த ஒரு இயக்குனருங்க இவருக்கு இப்படி ஒரு பண்ணுவோம், இந்த இயக்குனருங்க எப்படி அப்படிலாம் இப்ப யாரும் பண்றது இல்லை. ஆனா அவர் என்ன பண்ணியிருப்பாருன்னா அப்படியே வந்து மகேந்திரனுக்கு ஒரு ஒரு பேட்டர்ன்ல பண்ணியிருக்காரு அப்படின்னா பாலுமகேந்திராவுக்கு வேற ஒரு பேட்டர்ன்ல பண்ணியிருப்பாரு. என்டையரா மாத்தி மணிரத்னத்துக்கு வேற மாதிரி பண்ணியிருப்பாரு. இப்ப பாரதி ராஜாங்கிறப்ப அவருக்கு வேற மாதிரி பண்ணியிருப்பாரு. அப்ப எஸ்பி முத்துராமன்னா அவருக்கு ஒரு பேட்டர்ன் பண்ணியிருப்பாரு. அப்ப என்ன அப்படின்னா இயக்குனருக்கே ஒரு பேட்டர்ன் மாத்துறது.
ஒரு க நடிகருக்கு ஒரு பேட்டர்ன் மாத்துது. நீங்க நல்லா கவனிச்சு பார்த்தீங்கன்னா ஆழ்ந்து விஜயகாந்துக்கு நிறைய வந்து ஜெயச்சந்திரனை பயன்படுத்தியிருப்பாரு.
ம்.
அப்ப என்ன அப்படின்னா அவர் வகுத்துக்கிட்ட விஷயங்கள் இருக்குல்ல, மொத்தமா அள்ளி தெளிக்கிறது இல்லை. அவர் படம் படம் இருக்குப்பா, ரைட்டுப்பா, எல்லா பட்டத்துல தான் அப்படின்னு அடிச்சு விடுறது இல்லை.
ம்.
அப்போ அந்த வகுத்துக்கிட்டு அதுக்குள்ள பண்ண கூறுகள் இருக்கு இல்லையா, அந்த கூறுகள் தான் இன்னைக்கு நீங்க இப்போ எப்படி கண்ணதாசன் பாட்டு அப்படின்னா அவர் ஒரு பிரிச்சிருப்பார் ஒரு வரிகள்ல. அப்போ அதை வந்து இசையில அவர் பிரிச்சார். பிரிக்கிறப்ப எனக்கு இது தேவைப்படுது அப்படிங்கிறவன் இதை கேட்பான், எனக்கு இது தேவைப்படுது அப்படிங்கிறவன் அதை கேட்பான். இல்லை ஒரு ஜாலியாக இருக்கணும், ஒரு மூடு வேணுமா அப்படின்னா அதை கேட்பான்.
ம்.
அவன் வந்து முழுசா கிராமத்து பாட்டையே ரசிக்கிறவனா அப்படின்னா அதுக்கு ஒரு பேட்டர்ன் இருக்கு, அவன் அதை ரசிப்பான்.
ம்.
இப்போ அதுதான் வந்துட்டு அவருடைய பாடலில் இருக்கக்கூடிய அந்த அசாத்தியம் இருக்கு இல்லையா, அந்த அசாத்தியம். இன்னொன்று என்ன அப்படின்னா, இப்போ கூட நீங்க நீங்க ஒரு ஸ்பீக்கர்ல போட்டு, நல்ல ஸ்பீக்கர்ல போட்டு அவருடைய பாட்டை கேட்டீங்க அப்படின்னா ஒவ்வொரு கரியும் கருவியும் வேற ஒரு விஷயத்தை பண்ணிக்கிட்டே இருக்கும்.
ம்.
நீங்க ஒரு பேஸ் கிட்டார் அப்படின்னா அந்த பேஸ் கிட்டாரை மட்டும் மற்றதெல்லாம் மியூட் பண்ணிட்டு அந்த பேஸ் கிட்டார் நீங்க கேட்டீங்கன்னா அது ஒரு வேற ஒரு அழகு, அது ஒரு பரவசத்தை ஏற்படுத்தும். மற்றதெல்லாம் மியூட் பண்ணிட்டு ஒரு ஸ்ட்ரிங்ஸை மட்டும் நீங்க தனியாக கேட்டீங்கன்னா அது ஒரு பரவசத்தை ஏற்படுத்தும். இப்படி நீங்க பிரிச்சு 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 தனித்தனியா உங்களுக்கு கொடுத்ததால தான் நம்ம இன்னைக்கு ரசிச்சுக்கிட்டு ரசிச்சுக்கிட்டு இருக்கோம்.
சரி. சார், இப்ப ilayaraja அவர்களுடைய இசை அப்படின்றது இப்போ அவருடைய காலங்கள் கடந்து இப்பவும் அந்த பாடல்கள் கேட்கப்பட்டுட்டு இருக்கு. இன்னமும் கேட்கப்படும் அப்படின்றதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்ல. ஆனா இப்ப வரக்கூடிய இசையமைப்பாளர்கள்ல இந்த மாதிரியான ஒரு ஸ்பார்க் வந்து இப்ப வரக்கூடிய இசையமைப்பாளர்கள்ல யார்கிட்டயாவது உங்களால பார்க்க முடியுதா?
ரஹ்மான் வேற பேட்டர்ன் வேற, அவர் இப்போ வர்றவர் இல்லை, அவர் அடுத்த தலைமுறை கிளம்பிட்டாரு கிளம்பிட்டாரு பண்றாங்க.
அடுத்த தலைமுறை. ஆமா.
யாரையும் நம்ம பெரிய குறை சொல்ற அளவுக்கெல்லாம் இல்லை. ஏன்னா அப்படின்னா இங்கே ஷான் ரோல்டன் ஒரு பக்கம் வித்தியாசமா பண்றாரு, அந்த மாதிரி சாம்சியஸ் அவர் ஒரு பக்கம் பண்ணிட்டு இருக்காரு.
ம்.
இன்னொரு பக்கம் என்ஆர் ரகுநந்தன், ரகுநந்தனுக்கு இன்னைக்கு படங்கள் நிறையா கொடுக்கணும் அப்படிங்கிறது என்னுடைய விருப்பம். என்ன அப்படின்னா ஒரு ஒரு ராஜா சார் டச் வேற ஒரு பக்கத்தில் அவர் பண்ணியிருப்பார் ரகுநந்தன்.
ம்.
இப்படி பல இசையமைப்பாளர்கள் வந்துட்டு அவங்க தொடர்றதுக்கு நிறைய முயற்சி பண்றாங்க. அவங்களுக்கான வாய்ப்பு ஒன்று இருக்கு இல்லையா, அதை கொடுக்க வேண்டிய தேவை வந்துட்டு ஒரு தயாரிப்பாளருக்கோ ஒரு இசை ஒரு இயக்குனருக்கோ இல்லை ஒரு நடிகருக்கோ உண்டு. அது என்ன அப்படின்னா நமக்கு அனிருத்துக்கு ஒன்றும் த வேற வகையில் ஒன்றும் பிரச்சனை எல்லாம் கிடையாது, அவர் நான் பார்த்தது கூட கிடையாது.
ம்.
அது இது என்னன்னா மொத்த வாய்ப்புகளையும் அனிருத்து கொண்டு போய் கொட்டுறாங்க. அதாவது எப்படின்னா பெரிய நடிகர்களுக்கா அனிருத்தை கூப்பிடு அப்படின்னு கூப்பிடுறாங்க. சார் அனிருத் என்ன செய்யறாரா அப்படின்னா அனிருத் ஒரே பாட்டன் தான் வச்சிருக்காரு எல்லாத்துக்குமே.
ம்.
சாவு வீட்டுக்கும் ஒரே அடிதான், கல்யாண வீட்டுக்கும் ஒரே அடிதான், காது குத்து வீட்டுக்கும் ஒரே அடிதான், தண்ணி குடிச்சிட்டான் தண்ணி அடித்தாலும் ஒரே அடிதான், தண்ணி அடிக்கலாமும் ஒரே அடிதான், எல்லாத்துக்கும் ஒரே அடிதான். இது என்ன இசை அதுக்கு பேரு?
ம்.
இது என்ன இசை?
ஆனா அவருடைய இசை வந்து கொண்டாடப்படுது இல்லையா சார்? அது வந்து எப்படி பார்க்குறீங்க? அந்த கொண்டாட்டம் வந்து அந்த கொண்டாட்டத்த நீங்க எப்படி பார்க்குறீங்க?
ஃபாஸ்ட் ஃபுட்டு சாப்பிடுவோம், அதுக்கு மாற்று மருந்து வேறு ஏதாவது சாப்பிடணும், அதான் எதார்த்தம்.
ம். அது மாரி தான் இந்த இசையும் சொல்றீங்க.
ஆமாம் ஆமாம். இந்த வகையில் நீங்கள் இப்போ இசைக்கு இசையமைப்பாளர்கள் நம்ம குறை சொல்றதுக்கான இடத்துலலாம் நம்ம இல்லை.
ம்.
ஆனால் என்ன அப்படின்னா இன்னும் அவங்களுக்கான அங்கீகாரம் கிடைக்கணும் அப்படிங்கிறதா நம்முடைய எண்ணம்.
ம்.
அப்படி அங்கீகாரம் வந்து சரியா குடுக்கப்படல இந்த இசையமைப்பாளர்.
அந்த வகையில
ஆனா பிரமாதமான கலைஞர் அப்படின்னா நீங்க யார சொல்வீங்க சார்?
நீங்க இன்னைக்கு சாம்சியஸ்ல இருந்து, ஷான் ரோல்டன்ல இருந்து, என் ஆர் ரகுநந்தன்ல இருந்து எல்லாருமே சிறப்பாக தான் பண்றாங்க.
ம். ம்.
நல்லா பண்ணக்கூடிய இசையமைப்பாளர்கள் தான். ஆனா என்னன்னா அவங்களுக்கு பெரிய வாய்ப்புகள் வரணும். பெரிய வாய்ப்புகள் வர்றப்ப இன்னொன்னு நீங்க என்னன்னா, தங்கம் எவ்வளவு சிறப்பானதா இருந்தாலும் அந்த சிறப்பான தங்கத்தை அணிகலன் பண்றதுல இருக்கக்கூடிய சாமர்த்தியம் இருக்கு இல்லையா, அந்த சாமர்த்தியம் ஒரு இயக்குனருக்கு உண்டு.
ம். ம்.
திறமையாக வேலை வாங்குறது இருக்கு இல்லையா, அது இயக்குனருக்கு உண்டு. நான் ஒருவேளை மிகச்சிறந்த கலைஞர்கள் இசைஞான இளையராஜாவும் ஏ ஆர் ரஹ்மானும் இதே வந்துட்டு ஒரு மணிரத்னம் கையில இருந்து முதல்ல வெளிப்படாம, இல்லை வந்துட்டு அன்னைக்கு பிரபலமா இருந்த ஆஹ் இவர் பஞ்சநாசனம் கையில இசைஞான ilayaraja வெளிப்படாம போயிருந்தால் என்னவா இருக்கலாம், என்னவா வேணா இருக்கலாம், இதோட சிறப்பாக கொடுத்துருக்கலாம், அது வேற என்னவா இருக்கலாம் அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு இல்லையா.
ம்.
அப்ப நீங்க இருக்கிறப்ப இவங்களுக்கான வாய்ப்பு சரியான இடத்துல வர்றப்ப தங்களை நிரூபிக்க வேண்டிய கட்டாயத்துல இருப்பாங்க. இப்ப அவங்க என்ன சூழல் இருக்குன்னு நமக்கு தெரியாது.
ம்.
அப்ப என்னன்னா அது வந்துட்டு அதையும் கவனம் செலுத்த வேண்டிய பொறுப்பு இன்னைக்கு இருக்கக்கூடிய இசையமைப்பாளர், இன்னைக்கு இருக்கக்கூடிய தயாரிப்பாளர்களுக்கும் நடிகர்களுக்கும் இயக்குநர்களும் இருக்கு. ஏன்னா ஒரு ஒரு எந்த ஒரு கலையுமே எந்த ஒரு அரசியல் அமைப்புமே அடுத்த தலைமுறைக்கு கடத்தி கொண்டு போக வேண்டிய வேலை இருக்கு வேலை இருக்கு. இவரோட நின்று போச்சு அப்படின்னு இருக்கக்கூடாது. அப்பா இளையராஜாவோட இசையே கிடையாதுப்பா, ஏ ஆர் ரஹ்மான்ப்பா, அதுக்கு பிறகு இசை இல்லப்பா, அதோட முடிஞ்சு போச்சுன்னு சொல்றதே அபத்தம். இப்படி வரக்கூடாது. இவரோட நடிப்பு முடிஞ்சு போச்சுன்னு சொல்றது இல்லையா, அது மாதிரி. அப்ப என்னன்னா காலத்துக்கேற்ற கலைஞர்கள் வந்துகிட்டு இருப்பாங்க.
ம்.
அந்த கலைஞர்களை அங்கீகரிக்க வேண்டியது அது தொடர்பான அந்த ஆளுமைகள் அங்கீகரிக்க வேண்டிய தேவை அவங்களுக்குள்ள இருக்கு. அதையும் செய்யணும் அப்படிங்கிறதா யதார்த்தம்.
ஓகே சார். ilayaraja அவர்களை குறித்து பல விஷயங்கள எங்ககிட்ட பகிர்ந்துகிட்டதுக்கு ரொம்ப நன்றி.
வணக்கம்.